இன பிரச்சனைகளை இன்னார்தான் பேச வேண்டும் என்பதில்லை, யாரும் குரல் கொடுக்கலாம் என்கிறார் ஷெர்லினா. வேலைவாய்ப்பு, வாடகை வீடு விளம்பரங்களில் இனவாத போக்கு, பாகுபாட்டை எதிர்த்து நாடாளுமன்றத்தில் குரல் எழுப்ப மஹிமா சிவகுமார் வலியுறுத்து. மலேசியாவுக்கு தேவை சொத்து விலக்க சட்டம், சார்லஸ் சந்தியாகோ பரிந்துரை. பத்துமலை ஸ்ரீ மகா துர்க்கையம்மன் ஆலயத்தில் மூன்று நாள் விழாவாக ஸ்ரீ மகா சண்டி ஹோமம். மலேசியர்கள் மனதில் என்றும் நிலைத்திருக்கும் பாடகர்களான டத்தோ டேவிட் ஆறுமுகம் மற்றும் எம் எஸ் பிரிட்டோவுக்கு வாழ்நாள் சாதனையாளர் விருது. ஓர் இனத்தின் பிரச்சினைகளை அந்த இனத்தை சேர்ந்த மக்கள் பிரதிநிதி மட்டும்தான் பேச வேண்டும் என்பதில்லை. மக்கள் பிரதிநிதி என்பவர் அனைத்து இனங்களுக்கும் பொதுவானவர். இன மத பின்புலம் எதுவும் பார்க்காமல் அவர் யாருக்கு வேண்டுமானாலும் பேசலாம் என்கிறார் பினாங்கு புக்கிட் பெண்டேரா நாடாளுமன்ற உறுப்பினர் ஷெர்லினா அப்துல் ரஷீத். இன்னாருக்கு இன்னார்தான் பேச வேண்டும் என நீண்ட காலமாகவே ஒரு தவறான புரிதல் நிலவுகிறது. அது காலத்திற்கு ஒவ்வாத ஒன்றென அவர் கூறினார்.
First of all, allow me to just address that there's this mindset juga lah. It's quite wide, it's quite common. Katakanlah sebagai contoh, seseorang kaum tu hanya boleh bercakap mengenai isu-isu satu kaum. And I think for for my side, I see myself as Malaysian first. So ada juga lah isu-isu yang community India yang akan saya bangkitkan, even the Chinese, the non-Malays and non-Muslims. There's nothing wrong with that. And I think this is one step of what we should do as Malaysians, leading, moving forward, that we speak as Malaysians. Tapi itulah, kalaulah ada apa-apa isu yang saya rasa, bukan rasa lah, tapi saya tahu penting, saya akan bangkitkan. Tak kisah kaum apa, agama apa, saya wakil rakyat. I speak for, saya cuba untuk bercakap on behalf of the people that entrusted.
அதே சமயம் இனப்பாகுபாடு போன்ற உணர்ச்சிகரமான விஷயங்களை கையாளும் போது சமூக தலைவர்களும் நிதானமாகவும் விவேகமாகவும் நடந்து கொள்ள வேண்டும். உணர்ச்சிகள் குறுக்கே வரக்கூடாது. இல்லையென்றால் அரசியல் ஆதாயத்திற்காக காத்திருப்பவர்கள் குட்டையை குழப்பி குளிர்காய்வார்கள் என ஷெர்லினா எச்சரித்தார். மக்களும் மக்கள் பிரதிநிதிகளும் மலேசியர் என்ற உணர்வோடு செயல்பட வேண்டும். ஆரோக்கியமற்ற பிரிவினைவாத அரசியலுக்கு அவர்கள் இடம் கொடுக்கக்கூடாது. அனைத்து மக்கள் பிரதிநிதிகளும் இன மத வேறுபாடுகள் பார்க்காமல் அனைத்து மலேசியர்களுக்கும் குரல் கொடுக்க வேண்டும் என்பதை வலியுறுத்தி வணக்கம் மலேசியா கேட்டபோது ஷெர்லினா அவ்வாறு கூறினார்.
வேலை வாய்ப்புகள் மற்றும் வீடுகளை வாடகைக்கு விடும் விளம்பரங்களில் இனப்பாகுபாடு நீடிப்பதை எதிர்த்து குரல் கொடுத்துள்ள புக்கிட் பண்டேரா நாடாளுமன்ற உறுப்பினர் ஷெர்லினா அப்துல் ரஷீட்டின் துணிச்சல் பாராட்டுக்குரியது. மஹிமா எனப்படும் மலேசிய இந்து ஆலயங்கள் மற்றும் இந்து அமைப்புகள் பேரவையின் தலைவர் டத்தோ என் சிவகுமார் அவ்வாறு கூறியுள்ளார். இன்னாருக்கு மட்டுமே வேலை என இனங்களை குறிப்பிட்டு வேலை வாய்ப்புகள் விளம்பரம் செய்யப்படுகின்றன. இதனால் போதிய தகுதியும் திறமையும் இருந்தும் இன அடையாளம் காரணமாக பலர் புறக்கணிக்கப்படுகின்றனர். வாடகைக்கு வீடுகளை விடுபவர்களும் குறிப்பிட்ட இனங்களுக்கு மட்டுமே என விளம்பரம் செய்கின்றனர். இதில் அப்பட்டமாக இந்தியர்கள் ஒதுக்கப்படுவது ஊரறிந்த விஷயம். இது நீண்ட காலமாகவே நிலவும் பிரச்சனை என்றாலும் இதை பற்றி மக்கள் பிரதிநிதிகள் பெரும்பாலும் வாய் திறப்பதில்லை. அப்படியிருக்க ஷெர்லினாவின் தைரியம் மகிழ்ச்சி அளிக்கிறது. அதே சமயம் நாடாளுமன்ற உறுப்பினராக இருப்பதால் இவ்விவகாரத்தை ஷெர்லினா அங்கு எழுப்புவது இன்னும் ஆக்கப்பூர்வமானதாக இருக்கும். ஆட்சியில் இருப்பதும் அவர் சார்ந்த கட்சிதான் என்பதால் இதே துணிச்சல் நாடாளுமன்றத்திலும் ஓங்கி ஒலிக்க வேண்டும் என சிவக்குமார் கேட்டுக்கொண்டார். அதன் மூலம் இதுபோன்ற இனப்பாகுபாட்டை தடுக்க விரைவிலேயே உரிய சட்டம் இயற்றப்பட வேண்டும். அப்போதுதான் அநீதியை தடுக்க முடியும் என அறிக்கை ஒன்றில் சிவக்குமார் வலியுறுத்தினார். வீடுகளை வாடகைக்கு விடும்போதோ வேலை வாய்ப்புகளை விளம்பரம் செய்யும் போதோ இனப்பாகுபாடு காட்டப்படுவதை மலேசியர்கள் இனியும் அனுமதிக்க கூடாது என முன்னதாக வணக்க மலேசியாவுக்கு வழங்கிய சிறப்பு நேர்காணலில் ஷெர்லினா வலியுறுத்தினார். பல்லின மக்கள் வாழும் நாட்டில் இது பிரிவினைவாதத்தை தூண்டிவிடும் என்ற ஷெர்லினாவின் கருத்துக்கு பெரும் வரவேற்பு கிடைத்துள்ளது. பத்துமலை திருத்தலத்தில் வீற்றிருக்கும் ஸ்ரீ மகா துர்க்கையம்மன் ஆலயத்தில் நேற்று தொடங்கி மூன்று நாள் விழாவாக மகா சண்டி ஹோமம் நடைபெறுகிறது. இது சக்தி வாய்ந்த மற்றும் மிகவும் புனிதமான இந்து சடங்குகளில் ஒன்றாகும். துர்க்கையம்மனை போற்றும் வகையில் நடக்கும் இந்த சண்டி ஹோமத்தின் நேற்றைய முதல் நாளில் கோலாலம்பூர் ஸ்ரீ மகா மாரியம்மன் தேவஸ்தானத்தின் தலைவர் தான்ஸ்ரீ ஆர் நடராஜா பங்கேற்றார். இதில் கணபதி பூஜை, புண்ணியாக வாசனம், விநாயகர் கும்ப பூஜை, சங்கல்பம் ஆகியவை நடத்தப்பட்டன. மகா சண்டி ஹோமம் என்பது லக்ஷ்மி, சரஸ்வதி, பார்வதி ஆகிய முப்பெரும் தேவியரின் ஒருங்கிணைந்த ஆற்றல்களை உள்ளடக்கிய ஒரு சக்தி வாய்ந்த வேத நெருப்பு சடங்காகும். இப்பூஜை மூன்று நாட்களுக்கு பல்வேறு சடங்குகள் மற்றும் பிரார்த்தனைகளுடன் இடம்பெறுவதால் இந்து பெருமக்கள் திரளாக வந்து கலந்து கொள்ளுமாறு கேட்டுக் கொள்ளப்படுகின்றனர்.
புதிய இடம், புதிய தோற்றம், புதிய அல்டிமேட் டிஸ்கவுண்ட்ஸ், புதிய artist line up, millions of choices, நம்ப முடியாத ஆச்சரியங்கள் நிறைந்த சவுதர்ன் இன்டர்நேஷனல் இந்தியன் எக்ஸ்போ, அனைத்துலக மாசான இந்திய விற்பனை திருவிழா. உங்களுக்காக இதை பிரம்மாண்டமாக வழங்குவது கலர்ஸ் ஆஃப் இந்தியா. முப்பது ஜூலை தொடக்கம் மூன்று ஆகஸ்ட் வரை டாப் அண்ட் ஷாப்பிங் சென்டர் ஜோஹர் பஹ்ருவில். பத்து ஃபெஸ்டிவல்ஸ் ஒரே இடத்தில். Food festival, sari festival, divine festival, wedding festival எல்லாம் உண்டு. Get ready for shopping expo in Top End Shopping Centre Johor பஹ்ருவில்.
பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் துன் மகாதேரின் மகன்கள் தங்களுடைய செல்வ செழிப்பின் மூலத்தை நிரூபிக்க முடியவில்லை என்றால் அதை திருப்பிக் கொடுக்க வேண்டும் என அண்மையில் கேட்டுள்ளார். ஆனால் இது ஒரு தனி குடும்பம் பற்றிய விவாதமாகவோ அல்லது தூருன் அன்வார் பேரணியின் விளைவாக வந்த ஒன்றாகவோ இருக்கக்கூடாது என்கிறார் கிள்ளான் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் சார்ல்ஸ் சந்தியாகோ. உண்மையில் எல்லா பெரும் புள்ளிகளையும் பொறுப்பேற்க வைக்கும் அன்எக்ஸ்பிளைன்ட் வெல்த் ஆர்டர், அதாவது விளக்க முடியா சொத்துக்கள் சட்டம் இப்போது மலேசியாவுக்கு தேவையாக உள்ளது. இது போன்ற சட்டத்தின் துணையுடன் பிரிட்டனில் ஒரே ஆண்டில் அறுபத்தி இரண்டு புள்ளி ஒன்பது மில்லியன் பவுண்ட் பணம் மீட்கப்பட்டது. மலேசியாவும் இதையே பின்பற்றினால் திருடப்பட்ட சொத்துக்களை ஆண்டு கணக்கில் நீதிமன்றங்களில் இழுத்தடிக்க தேவையில்லாமல் விரைந்து மீட்டெடுக்க முடியும். மலேசியா கடந்த ஐந்து ஆண்டுகளில் மட்டும் இருநூற்றி எழுபத்தேழு பில்லியன் ரிங்கெட் பணத்தை ஊழலால் இழந்திருக்கிறது. அதாவது வருடத்துக்கு ஐம்பத்தைந்து பில்லியன் ரிங்கெட்டை மோசடிகள், ஒப்பந்த குளறுபடிகள், சட்டவிரோத பணப்பரிமாற்றங்கள் மூலம் இழந்திருக்கிறது. இந்த பணம் மட்டும் இருந்திருந்தால் பள்ளிகள், மருத்துவமனைகள், உணவு விநியோகம் போன்ற உதவிகளுக்கு பயன்பட்டிருக்கும். நாம் பொறுமையை மட்டுமல்ல புது செல்வத்தை இழக்கிறோம் என்றார் அவர். சாதாரண மலேசியர்கள் உதவிகள், கடன் அல்லது கல்வி உபகாரச் சம்பளம் போன்றவற்றை பெறுவதற்கு வருமானத்தை நிரூபிக்க வேண்டியுள்ளது. ஆனால் மாளிகையில் வாழ்பவர்களுக்கும் கோடிக்கணக்கான சொத்துக்களில் புரள்பவர்களுக்கும் இந்நிலை உண்டா என்றால் அதற்கு பதிலில்லை. இது அரசியல் வேற்றுமையல்ல, மாறாக நியாயம் பற்றியது. எத்தனை அதிகாரம் படைத்தவராக இருந்தாலும் யாரும் விசாரணைக்கு அப்பாற்பட்டவர் இல்லை என்பதற்கான சட்டமுறை வேண்டும். அதே சமயம் யார் ஆட்சியில் இருக்கிறார்கள் என்பதை பொறுத்தே அன்எக்ஸ்பிளைன்ட் வெல்த் விசாரணை நடக்கக்கூடாது. ஆச்சரியப்பட வைக்கும் வகையில் சொத்துக்களை குவித்தோர் தங்களுடைய வருமானத்தை காட்டி சட்டப்பூர்வமாக அதனை நிரூபிக்க வேண்டியதை கட்டாயப்படுத்தும் ஒரு தெளிவான சட்டமே மலேசியாவுக்கு தேவை. இல்லையென்றால் நீதி வெறும் அரசியல் ஆயுதமாகவே இருக்கும் என சார்ல்ஸ் நினைவுறுத்தினார்.
மலேசியர்களில் ஆறு பெரியவர்களில் ஒருவருக்கு நீரிழிவு நோய் உள்ளது. அதாவது மொத்த மக்கள் தொகையில் பதினைந்து புள்ளி ஆறு விழுக்காட்டினர் அல்லது மூன்று புள்ளி ஐந்து மில்லியன் பேர் நீரிழிவு நோயால் அவதிப்படுவதாக புள்ளி விவரங்கள் தெரிவிக்கின்றன. அதிலும் பதினெட்டு முதல் இருபத்தி ஒன்பது வயதுக்குட்பட்டவர்களில் எண்பத்தி நாலு விழுக்காட்டினர் தங்களுக்கு நீரிழிவு நோய் இருப்பதே தெரியாமல் வாழ்கின்றனர். இது மிகவும் கவலையளிக்கும் வகையில் இருப்பதாக சுகாதார அமைச்சின் நோய் கட்டுப்பாடு பிரிவு இயக்குநர் டாக்டர் நோர் அரியானா அசான் தெரிவித்தார். எண்பது விழுக்காடு உறுப்பு துண்டிப்புகள், குறிப்பாக கால் துண்டிப்புகள் நீரிழிவு புண்களில் இருந்து தொடங்குவதையும் அவர் சுட்டிக்காட்டினார். நீரிழிவு நோய், இதய நோய், பக்கவாதம், சிறுநீரக பாதிப்பு, நரம்பியல் கோளாறு, கண் பார்வை இழப்பு போன்ற பல பின்னடைவுகளுக்கு இட்டு செல்கிறது. எனவே பின்னாளில் அவதிப்படுவதையும் இளவயது மரணங்களை தவிர்க்கவும் நீரிழிவு பரிசோதனைகள் இளவயதிலேயே மேற்கொள்ளப்பட வேண்டும். ஆரம்பத்திலேயே தடுக்க அல்லது குறைந்தபட்சம் நோய் தாக்குவதை தாமதப்படுத்த இது உதவும் என்றார் அவர்.
டாக்டர் அப்பாராவ் சன்னாசையின் த ரப்பர் எஸ்டேட் பாய், பால்வெட்டியின் மகன், பல்கலைக்கழக விரிவுரையாளரான சுயசரிதை. இவரின் மகள் டாக்டர் நிஷாந்தி அப்பாராவ் கைவண்ணத்தில் உருவான டிவினிட்டி இன் டைவர்சிட்டி, நூற்றி எட்டு இந்து தெய்வங்களின் சுருக்க கதை. தந்தை மகள் படைத்திருக்கும் இந்த சிறப்புமிகு நூல்களை உடனே வாங்கி படியுங்கள்.
உள்ளூர் இசைத்துறை ஜாம்பவான்களான எலிகேட்ஸ் புகழ் டத்து டேவிட் ஆறுமுகம் மற்றும் பாடகர் எம் எஸ் பிரிட்டோவுக்கு வாழ்நாள் சாதனையாளர் விருது வழங்கி கௌரவிக்கப்பட்டுள்ளது. ஹரிசாரா புரொடக்ஷன் நிறுவனத்தின் ஏற்பாட்டில் பினாங்கு கொம்தார் ஆடிட்டோரியம் அரங்கில் நடைபெற்ற கலைஞர்களின் சங்கமம் ஈராயிரத்து இருபத்தைந்து நிகழ்ச்சியில் அந்த கௌரவம் வழங்கப்பட்டது. நீண்ட நெடிய இசை பயணத்தில் ஆற்றிய கலை சேவைக்காக டேவிட் ஆறுமுகமும் பிரிட்டோவும் சிறப்பிக்கப்பட்டனர். நலிந்த கலைஞர்களுக்கு நிதி திரட்டுவதை முக்கிய நோக்கமாக கொண்டு இந்நிகழ்ச்சி நடத்தப்பட்டதாக ஏற்பாட்டாளர் ஹரிசாரா தெரிவித்தார். அவ்வகையில் மூன்று நலிந்த கலைஞர்களுக்கும் நிதியுதவி வழங்கப்பட்டது. பாடகர்கள் ஆறுமுகம், வேதநாராயணன் மற்றும் பாடகி சந்தனமேரி ஆகியோரே அவர்களாவர். முற்றிலும் இலவசமாக நடத்தப்பட்ட இந்நிகழ்வில் ஏராளமான கலைஞர்களும் பிரமுகர்களும் பொதுமக்களும் கலந்து கொண்டனர்.
விலையோ மலிவு, செலவோ குறைவு, தரமோ உயர்வு, மனமோ நிறைவு. மக்களின் தேர்வு என்ரிகோஸ் முழு ஆடை சத்துள்ள பால்மாவு.